இந்த மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ராப்பராக ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து நான் சொல்லலை, வீடியோவில் கட் பண்ணும்போது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்க இந்த ப்ளவுஸோட சைஸ் என்ன இருக்கும் அப்படின்னு. உங்களுக்கு சப்போஸ் இந்த ப்ளவுஸை பார்த்தோன்னா தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கஸ்டமர் உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் கொடுத்து, ஆனால் எனக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நீட்டாக தைச்சி கொடுங்க, எனக்கு இந்த ப்ளவுஸ் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஒரு சில பகுதி லைட்டாக லூஸ் இருக்குது, டைட் இருக்குது அப்படின்னாங்கன்னா என்னென்ன லூஸ் டைட் சொல்கிறாங்களோ அதை மட்டும் கரெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அவங்க உங்களுக்கு தைக்க கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக தேடி வருவாங்க. ஏன்னா சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் வந்து கஸ்டமருக்கு வந்து தெரியாது, நம்ம கட் பண்ணும்போது நமக்கு தெரியும். அப்போ அந்த தெரிஞ்சது அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸை நம்ம கரெக்ஷன் பண்ணி தான் எப்பவுமே ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். நிறையா நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளே இதே தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுற வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேத்துக்கு மேலே பார்த்துருந்தீங்க. நிறையா நண்பர்கள் அதில் கேட்டது என்ன, ஆனால் நான் கைவெட்டுற வீடியோ சொல்லவே இல்லை, கைவெட்டுற வீடியோ சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப நுணுக்கங்கள் வந்து அதிகமாக கொடுத்த வீடியோ அந்த வீடியோ தான் நான் சொல்லி ஆகணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லித் தரப்போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக தான் நம்ம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம திருப்பூர் ஜேட்டே சேனலை ஒரு லைக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். அதற்காக நம்ம ஸ்கேல் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேல் பார்த்தீங்கன்னா எனக்கு பரிசாக கிடைத்த ஒரு அன்பு பரிசு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். இது வந்து எல்லாருக்குமே நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். நம்ம பேப்பரில் பண்ணாலும் சரி அல்லது மெட்டீரியலில் பண்ணாலும் கண்டிப்பாக இந்த மார்க் பண்ணணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக என்ன பண்ணணும்னா ப்ளவுஸில் இந்த இடுப்பு பகுதியை ரெண்டாக மடித்து எங்கே இடுப்பு பகுதி வருதோ இந்த இடத்துல ஒரு மார்க்கு அப்படியே திருப்பி போட்டு கழுத்தில் இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு ஷோல்டர் கரெக்டாக மேட்ச் பண்ணி கரெக்டாக அந்த ரவுண்ட் வந்து சரியாக எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இந்த கழுத்து ரவுண்டு பகுதிக்கும் சென்ட்ரல் பகுதியை கண்டுபிடிச்சி இதுக்கு ஒரு மார்க் தெரியுதுங்களா? அவ்வளோதான். இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம்னா ப்ளவுஸோடைய உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இந்த டாட்லேருந்து மேலே ஷோல்டர் வரைக்கும் எவ்வளோ உயரம் இருக்குன்னு பார்க்குறக்காக இப்படி எடுத்துக்கலாம். உயரம் எவ்வளோ தூரம் இருக்கும் இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். இந்த மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து நேராக ஒரு கோடு. இப்போ மேலே ஏற்றி ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு. இது வந்து ஃபினிஷிங் அளவு, மேல் வந்து தையல் அளவு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் என்ன பண்ணுறோம்னா இந்த வி கட்டின பகுதியை இப்படி மடிச்சு விட்டுக்கலாம். இது ஒரு மெத்தடு. நம்ம திருப்பூர் ஜிஆர் சேனல் சொல்லித்தர மெத்தட்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடெல்லாம் இல்லை, ரொம்ப எளிமையான மெத்தடு. இந்த இடுப்பு பகுதி சென்டர் பகுதி மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த பகுதியை கரெக்டாக வச்சுக்கோங்க. டாட் வந்து இங்கே இருக்குது.
இந்த டாட் சென்டர் வந்து இங்கே இருக்குது, இங்கே தள்ளி ஒரு மார்க்கு. இடுப்பகுதி எங்கே இருக்குன்னு பார்த்து இங்கே ஒரு மார்க்கு, எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். இது 3/4 இன்ச்சு தான் இருக்குது. அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த கழுத்து பகுதி சென்டர் பகுதி கரெக்டாக இங்கே வச்சு இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணி விட்டு இந்த கை இப்படி அழகாக இப்படி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த வலது கையை இப்படி அழகாக இப்படி செட் பண்ணி பிடிச்சிட்டிங்கன்னா கழுத்துடைய சென்டர் பகுதியும் இங்கே கரெக்டாக கிடச்சிரும். கழுத்து வந்து எந்த இடத்துலையும் இழுவ வராமல் இருக்கும். கழுத்து வந்து இப்படி அகண்டுட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இப்படி கரெக்டாக வச்சுக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து இப்படி தள்ளி வச்சுருவாங்க. வச்சிங்கன்னா சுருக்கடிச்சிடும். உங்களுக்கு சப்போஸ் அந்த மாதிரி டவுட் இருக்குன்னா இந்த இடத்துல இப்படி கையை வச்சுக்கிட்டு இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு கை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சிட்டிங்கன்னா கழுத்துடைய அகலம் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிடும். இந்த இடத்துல வந்து சுருக்கு வராமல் இருக்கும். சுருக்கு வராமல் இருந்துச்சுன்னா கழுத்துடைய அகலம் இதுதாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு மார்க்கு, இப்போ அப்படியே என்ன பண்ணுறோம்னா கத்திரி தூக்கி இங்கே மேலே வெயிட்டுக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு கையோட இந்த இடத்துல இங்கே ஒரு மார்க். இப்போ அடுத்தது ஷோல்டர் பகுதியில் ஒரு மார்க்கு, கையோட இந்த வளைவு பகுதிக்கு ஒரு மார்க்கு, அப்படியே இந்த வளைவு இங்கே போகுதா இங்கேயும் ஒரு மார்க்கு. இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இதை கையோடு எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே கழுத்து வந்து சென்டர் பகுதி இங்கே மார்க் பண்ணியிருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து இந்த அக்குள் ஜாயிண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இது எல்லா ப்ளவுஸுக்கும் நீங்கள் பார்க்கணும். இது வந்து நம்ம கிராஸ் அளவு அப்படின்னு சொல்லுவோம். இந்த அளவு பார்த்தீங்கன்னா 12 இன்ச் இருக்குது. நம்ம அதனால் என்ன பண்ணுறோம்னா இந்த 12லேருந்து இப்படி வச்சு பார்ப்போம். நம்ம பண்ண மார்க்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ அப்படின்னா இந்த அளவு சரி. இப்போ ஸ்கேல் எடுத்துக்கலாம். நேராக இப்படி வச்சு ஒரு கோடு இங்கேருந்து தள்ளி ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதே மாதிரி இங்கேயும் ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த கோடு ரெண்டையும் இணைச்சிக்கலாம். ரொம்ப எளிமையான மெத்தடு, போட்டு நீங்கள் பயங்கரமாக குழப்பிக்கொள்ள வேண்டாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே தள்ளி ஒரு மார்க் ஒன்று பண்ணுங்கள். இது வந்து தையல் அளவு. நீங்கள் சப்போஸ் அரைஞ்சு தையல் பிடிக்கிறதா இருந்தால் அரைஞ்சு விடுங்க, இல்லைன்னா 1/4 இன்ச்சு மட்டும் போட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி இந்த கழுத்து பகுதிக்கும் பாருங்கள், இதுதான் கழுத்துடைய பகுதி. நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த கழுத்து பகுதிக்கும் கையோட இப்படி ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம்.
நம்ம வெளியே இருக்கிற மார்க்கை கட் பண்ணாமல் உள்ளே இருக்கிற மார்க்கை கட் பண்ணிக்கலாம். இது டிசைன் நெக்காக இருக்குது, சேம் நம்ம இதே நெக்கே கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததில் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு சின்னதாக ஒரு மேஜிக் வந்து நம்ம ஒன்று பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி பேக் டாட்டோடைய உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அந்த உயரத்தையும் ஒரு மார்க் ஒன்று பண்ணி விட்டுக்கலாம். சரிங்களா? இதில் நீங்கள் மார்க் ஸ்கேல் இருந்தாலும் சரி, அல்லது மாஸ்டர் ஸ்கேலை பயன்படுத்தி நீங்கள் மார்க் பண்ணாலும் சரி. இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு, இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு, இங்கேருந்து நேராக ஒரு கோடு, இங்கேருந்து ஒரு கோடு. சரிங்களா? கீழே வரைக்கும் இழுத்து விட்டுருங்க. இது வந்து பேக்கில் பிடிக்கக்கூடிய டாட் பகுதி. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ப்ளவுஸில் இந்த முன் பகுதியை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். வி கட்டின பகுதியை எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா, இங்கே கரெக்டாக அந்த ஷோல்டர் பகுதியை இங்கே செட் பண்ணி விட்டு இந்த கழுத்து பகுதி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். கழுத்து பகுதி அழகாக இப்படி செட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? கழுத்துடைய இறக்கம் இங்கே கிடச்சிருச்சு, இங்கே ஒரு மார்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டாட்டில் கொக்கி பகுதியில் வரக்கூடிய இந்த டாட்டுக்கும் ஹாமோல் பக்கத்துலேருந்து வரக்கூடிய டாட்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் இப்படி விரலை வச்சுக்கோங்க. வச்சுட்டுனா இந்த சென்டர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, சென்டர் டாட்டுக்கு ஒரு விரலை வச்சு ஃப்ரண்ட்டோட உயரம் எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் ஒரே அளவு தான் இருக்குங்கிறது தெரியுது இதன் மூலியமாக. இருந்தாலும் மேலேருந்து நம்ம இப்படி செக் பண்ணி பார்த்துக்கலாம். பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் ஒரே அளவு, அதனால் இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கழுத்து பகுதி வந்து நம்ம வெட்டலாம். பேப்பரில் வெட்டும்போது எப்பவுமே கொஞ்சம் கவனமாக வெட்டணும், இல்லைன்னா ஷேப் அவுட் ஆகிரும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதியை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு சின்ன மேஜிக் என்ன, ஃப்ரண்ட் கழுத்தோடைய மார்க் வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இந்த பேப்பர் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேக் தட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக ஒரு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. பேக் தட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் தட்டு வந்து கட் பண்ண போகிறோம். இதற்காக பேக் தட்டு இந்த பேப்பர் எடுத்து வச்சுக்கலாம். பேப்பரில் சைடில் ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஓகே, ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டு ஒரே அளவு இருக்கிறதால இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? ரொம்ப கீழே இருக்காமல் கொஞ்சம் லைட்டாக நான் கேப் வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணோம்னா பின் இருந்துச்சுன்னா பின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டர் பகுதியிலையும் பின் பண்ணி போதும். ஷோல்டர் பகுதி நேராக கோடு ஒன்று போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு பகுதியும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தையல் அளவு விட்டு இல்லையா, இங்கே நேராக ஒரு மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இங்கே ஒரு சின்ன மேஜிக் ஒன்று பண்ணுறோம், நல்லா கவனமாக பாருங்கள். இந்த கழுத்து பகுதி பார்த்திங்கன்னா 3.5 இருக்குது. நம்ம இந்த 3.5 வந்து அப்படியே போடாமல் ப்ளவுஸுடைய முன் உயரம் பாருங்கள், ரெண்டு சேமாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் ஒரே அளவாக இருக்குது, அதனால் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஷோல்டர் பகுதியை இங்கே மார்க் பண்ணி விட்டுக்குங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு மார்க் ஒன்று பண்ணி விட்டுக்குங்க. மார்க் பண்ணி விட்டு என்ன பண்ணுறோம்னா இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு தள்ளி இப்படி உள்ளே தள்ளி வைங்க. சரிங்களா? நல்லா கவனமாக பார்த்துங்க. இந்த ஷோல்ட்ரு வந்து இங்கேருந்து சரிங்களா, இங்கே கரெக்டாக வச்சுருக்கோம், இங்கேயும் கரெக்டாக வச்சுருக்கோம், சைடு இங்கே கரெக்டாக வச்சுருக்கோம். ஆனால் என்ன பண்ணுறோம்னா ஒரு 1/4 இன்ச்சு இந்தளவு தள்ளி மார்க் பண்ணுறோம். ஓகே, இப்போ பின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஆமோல் பகுதியை மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இந்த கழுத்து பகுதியை சும்மா லைட்டாக கொஞ்சமாக மார்க் பண்ணிவிட்டு இந்த பகுதியை எடுக்கிறதுக்கு முன்னாடி இதில் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மார்க் பண்ண அளவு இங்கே வருது. அப்படின்னா இங்கே ஒரு நேர் கோடு போட்டு விட்டுக்கலாம். கோடு போட்டு இதன் மேலே ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். இப்போ இந்த கழுத்து பகுதிக்கு நேராக ஒரு கோடு. அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் தட்டுக்கு இந்த பேக் தட்டுடைய பேப்பர் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் புரிகிற வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பழகிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா எந்த வேலைகளும் பழக பழக தான் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். புதிதாக இருக்கையில் இதை பழகின மாதிரி இருக்கும், தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் தெரியாது, புரியாது. இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கிங்க ப்ளவுஸில், தெரியுதுங்களா? ஒரு ஹாஃப் இன்ச்சு மேலே எடுத்துக்கிட்டு இந்த ஸ்கேலை வச்சு இப்படி ஒரு மார்க் பண்ணி விட்டு கழுத்தோட வளைவு இப்படி வரைஞ்சி விட்டுக்குங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு நேராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் கைக்கு வந்து குடையணும் இல்லையா, இதற்காக அவ்வளோதான். இப்போ இதை குடஞ்சி விட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக பாருங்கள். ப்ளவுஸில் இந்த கொக்கி பகுதி வருது பாருங்கள். இந்த கொக்கி பகுதியை எடுத்து இங்கே ஒரு 1/4 இன்ச்சுக்கு கீழே இறக்கி நேராக அப்படி வைங்க. இந்த டாட் எங்கே இருக்குன்னு பார்த்து டாட்டுக்கு நேராக ஒரு மார்க்கு, அப்புறம் இந்த ஜாயின் பண்ண பக்கம் ஒரு மார்க்கு, இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிருங்க. இந்த டாட்டுக்காகவும் இந்த டாட் பிடிக்கிறதுக்காகவும் கீழே இங்கே தையல் போடுறதுக்காகவும் ஒரு 3/4 இன்ச்சு கீழே இறக்கிடலாம். இறக்கிட்டு இந்த கிராஸ் அளவு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணணும். 2.75 இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இந்த லெவலாக இருக்குங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். இது 3 இருக்குது, இங்கே 2.75, 2.5 இருக்குது, சாரி மன்னிக்கணும். இங்கே 2.5, இந்த 3 இருக்குது. அப்போ அப்படின்னா நம்ம இங்கேருந்து என்ன பண்ணிக்கிறோம்னா 2.75 வச்சுக்கலாம், சரிங்களா? 2.75க்கு ஒரு கோடு போதும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டாட்டோடைய அகலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறக்காக இந்த டாட்டோட அகலத்தை வந்து உள்ளே இப்படி மடித்து வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த அகலத்தை வந்து மடித்து உள்ளே வச்சுருக்காங்க, மறைச்சி வச்சுருக்காங்க. இது வைக்க வேண்டியதில்லை, அப்படி வச்சுருக்காங்க, பரவாயில்ல. இதற்கு வேறு மெத்தட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா 1.2 இருக்குது. டாட்டோடைய அகலம் 1.2, மறுபடியும் இங்கேருந்து 1.2 இது மார்க் பண்ணி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம்.
1.5 இன்ச்சு வரணும். பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா சைடு இங்கே ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு 1/4 இன்ச்சு கீழே இங்கேருந்து நேராக மார்க் பண்ணுவோம். எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு மார்க்கு, இது கீழே ஒரு 1/4 இன்ச்சு மார்க் போட்டுட்டு இந்த ஸ்கேல் எடுத்து இங்கேருந்து நேராக இப்படி ஒரு கோடு. அதே மாதிரி இந்த ஸ்கேலை வச்சு இங்கேருந்து நேராக ஒரு கோடு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துக்காக இந்த ஸ்கேலை வச்சு இப்படி ஒரு வட்டம் இப்படி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம்னா இந்த டாட்டோடைய உயரத்துக்கு ஒரு மார்க்கு இப்படி இழுத்துட்டுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வரக்கூடிய, அதாவது இந்த கொக்கி பகுதியில் வரக்கூடிய டாட்டோடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்து இதற்கு ஒரு மார்க்குன்னு பண்ணிடுங்க. அடுத்தது இந்த ஹார்மோல் பகுதியில் இந்த டாட் வந்து எப்படி இருக்குது, எத்தனை அளவுக்கு இருக்குது, எத்தனை இன்ச்சில் இருக்குங்கிறத கவனமாக பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 இருக்குது. இந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா 6.5 இருக்குது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கிருந்து 6.5க்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த டாட்டோடைய நீளம் எவ்வளோ சோட்டு இருக்குங்கிறத பார்க்கலாம். இங்கே இருக்குது, இதுக்கு ஒரு மார்க். இப்போ என்ன பண்ணுறோம்னா ஸ்கேல் வச்சு இங்கே ஒரு மார்க் ஒன்று போட்டுவிடலாம். இதை ஒன்று மட்டும் தான் இப்போ டாட் போட்டிருக்கோம், வேறு எங்கேயுமே நம்ம குறிக்கல. அதையும் மனசில் வச்சுக்கோங்க. வேறு எங்கேயும் நம்ம எந்த அளவுகள் பண்ணலை. இப்போ அடுத்தது முக்கியமான பகுதி இந்த இடுப்பு பகுதி, இதை செக் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த டாட் இருக்கு இல்லைங்களா, சென்டர் டாட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் இந்த அளவை செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்தோம்னா இங்கே வருது நமக்கு இந்த அளவு எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ அப்படின்னா நம்ம பேக் செட்டில் இருக்கிற அதே அளவை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா கழுத்து பகுதியை வெட்டிக்கலாம். வெட்டுறதுக்கு முன்னாடி ஷோல்டர் பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த வளைவு கட் பண்ணும்போது நல்லா பார்த்து கவனமாக கட் பண்ணணும். சரிங்களா? இதை எடுத்துடலாம். இப்போ இடுப்பு பகுதியை கட் பண்ணும்போது இந்த வளைவு அதே மாதிரி இந்த ஜக்கா கிட்ட இந்த மார்க் பண்ண பக்கம் ஜக்கா போட்டுக்கணும். இப்போ அடுத்து இந்த கழுத்து பகுதியை வெட்டலாம்.
இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்னா இங்கே இந்த கிராஸாக இப்படி கட் பண்ணுவோம். மேலே வந்து கட் பண்ணியிருக்கோம், நல்லா பாருங்கள். இப்போ இங்கே ஒரு ஜக்கா, அதே மாதிரி ஆம்ஹோல் பகுதியில் இங்கே ஒரு ஜக்கா, அதே மாதிரி இந்த டாட் பிடிக்கக்கூடிய பகுதியில் கரெக்டாக இப்படி வச்சுட்டு இங்கே ஒரு ஜக்கா. அடுத்து டாட்டோடைய உயரத்துக்காக உயரம் வந்து இங்கே வருது. இதுதான் சென்ட்ரு. இந்த சென்ட்ரு மாறாமல் இருக்கிறக்காக இப்படி மடிக்கிறது. அதே மாதிரி இந்த சைடு டாட்டுக்கும் மடிச்சுட்டு இங்கேயும் ஒரு ஜக்கா. இது நம்ம டிசியில் மார்க் பண்ணையில் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஆமோல் பகுதியிலேருந்து வர்றதுக்கு மட்டும் நம்ம பண்ணலை. அதுக்கு என்ன பண்ணுறோம்னா ஸ்கேல் வச்சு இதுக்கு நேராக, புரியுதுங்களா, இப்படி தான் எடுத்துக்கணும். இல்லைன்னா இந்த அள்ளி இந்த அள்ளி தள்ளி போயிடும். அதற்காக இந்த டாட் மட்டும் இப்படி நம்ம சொல்லித்தரோம். இப்போ இதில் ஒரு ஜக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கழுத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இறங்கிட்டு வரதோ லூஸ் வரதோ இந்த ப்ராப்ளம் வந்து இதில் வராது. இந்த கழுத்து பகுதியில் இந்தெல்லாம் சரியிறது அல்லது இந்தெல்லாம் ஷோல்டர் பக்கம் சரியிற பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி இந்த கழுத்துடைய வளைவு பாருங்களேன், ரொம்ப அதிகமாக இல்லாமல் ரொம்ப குறைவாக இல்லாமல் ஒரு பர்ஃபெக்டான ஃபிட்டிங்ஸில் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த கப்போட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதி சரியான அமைப்பாக வந்து கரெக்டாக இருக்கும். சைடு அதே மாதிரி தான் இந்த பகுதியில் வந்து லூஸ் அடிக்காமல் இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கணும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும்னு அர்த்தம். ப்ளவுஸில் எந்த விதமான ஃபால்ட்டும் வராது. Okay, super. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கிட்டு பெல்ட்டு பகுதி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா கீழே வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 3/4 இன்ச்சு. இங்கே சைடில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த 1/2 இன்ச்சு நல்லா நோட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நிறைய பேர் இது புரியறது இல்லைன்றீங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு தெரியுதுங்களா, ஹைட் எங்கே வருது, பெல்ட்டோட ஹைட்டு இங்கே. அடுத்தது சென்டர் பகுதி எங்கே வருது, இங்கே. இப்போ அப்படியே என்ன பண்ணுறோம்னா சைடு உயரம் எவ்வளோ எங்கே வருது, இங்கே இப்போ ஸ்கேலை எடுத்து லைட்டாக இப்படி ஒரு மார்க்கு, இங்கிருந்து ஒரு மார்க். இப்போ ஃப்ரண்ட் தட்டு எடுத்து வச்சு என்ன பண்ணுறோம்னா இப்படி செக் பண்ணி பார்க்கலாம். தெரியுதுங்களா? இது கரெக்டாக வந்திருக்கா? இங்கிருந்து சைடு அளவு இது வரைக்கும் கரெக்டாக வருது. ஓகே, இந்த பேப்பரும் கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடம் வந்து கொஞ்சம் பாக்கிலேயே அதிகமாக தெரியுது, இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுறோம்னா மேலேருந்து கீழே கிராஸாக இப்படி கட் பண்ணணும். ப்ளவுஸில் மேலே கட் பண்ணியிருக்கோம், இந்த பெல்ட் பகுதியில் கீழே வந்து நம்ம அதிகமாக கட் பண்ணியிருக்கோம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பேக் தட்டு வந்து எடுத்து வச்சு பார்க்கலாம். பேக் தட்டை எடுத்து வச்சுட்டு இதன் மேலே ஃப்ரண்ட் தட்டை வச்சுக்கிட்டு இந்த சைடு அளவு கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு வெயிட் இருந்தால் வெயிட் வச்சுக்கலாம். ஓகே, இங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், எப்போவுமே எந்த கஸ்டமர் எத்தனை ப்ளவுஸ் கொடுத்தாலும் சரி, நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துட்டு அப்புறம் தான் அடுத்தடுத்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைச்சி கொடுக்கணும். சரிங்களா? இது பாருங்கள், சூப்பராக கரெக்டாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஓகே, ஒரு அட்டகாசமான அமைப்பு. இப்போ பேக் தட்டு, ஃப்ரண்ட்டு தட்டு, பெல்ட்டு மூணுமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கைப்பகுதி வந்து நம்ம தயார் பண்ணுறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களையும் பாருங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லித்தரோம், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ கைப்பகுதி வெட்டலாங்களா? இதெல்லாம் அப்படியே வெட்டிட்டு தூக்கி வீசுறதெல்லாம் இல்லை, மறுபடியும் நம்ம ரீயூஸ் பண்ணுறது தான். இந்த பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு தைச்சிட்டு அடுத்தடுத்த ப்ளவுஸ் வந்து இதை தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். 2-3 ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா ஒரு ப்ளவுஸ் இதில் தைச்சி காட்டி சாம்பிள் பார்த்துட்டு இந்த பேட்டர்னில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, இல்லை ப்ளவுஸில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் இருக்குன்னா நம்ம பேட்டர்ன்லேயே கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ மேலே என்ன பண்ணுறோம்னா தையலுக்கு நீங்கள் கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு. நம்ம என்ன பண்ணோம்னா கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு அல்லது அரை இன்ச்சு இப்படி ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆப்போசிட் பகுதி ஓப்பன் வர மாதிரியும் இந்த பக்கம் க்ளோஸ் ஆகிற மாதிரி தான் வச்சுருக்கோம். இதே மாதிரி தான் நீங்களும் வச்சுக்கணும். இப்போ இந்த கைப்பகுதியை பாருங்கள், ப்ளவுஸில் மேல் பகுதியை இப்படி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் பகுதி வந்து மேலே வர மாதிரி வச்சுக்கிட்டு, ஃப்ரண்ட் பகுதி மேலே வர மாதிரி வச்சுக்கிட்டு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த கை ஓப்பன் பகுதி எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறோம். கை ஓப்பன் பகுதிக்கு ஒரு மார்க்கு. இந்த கையோடைய இறக்கம் எங்கே வருது? இங்கே வருது, இங்கே ஒரு மார்க்கு. அதே மாதிரி இந்த சைடு இறக்கம் எங்கே வருதுன்னு பார்த்து இங்கேயே ஒரு மார்க் பண்ணிட்டு என்ன பண்ணிக்கிறோம்னா இந்த இறக்கத்துலேயும் கரெக்டாக கையை வச்சுக்கிட்டு இங்கே சென்டர் பகுதி இந்த வளைவு பகுதி எப்படி போகுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், இந்த டாட் போடையில் தான் புரியும். புரியாமல் இருந்துச்சுன்னா பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து கையை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா கீழே கட் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த பேக் தட்டை வந்து எடுத்துக்கலாம். பேக் தட்டை எடுத்துட்டு இந்த தையல் பகுதியை விட்டுட்டு இங்கேருந்து இந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி இப்படி செக் பண்ணி பார்க்கணும். இங்கே பாருங்க, நம்ம மார்க் பண்ணி இந்த பகுதி பர்ஃபெக்டாக வந்துருச்சு. எங்கே நிறுத்தணுமோ அது வரைக்கும் கரெக்டாக இருக்கு பாருங்க. எச்சு கம்மி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கேருந்து சரிங்களா, நம்ம எப்பவுமே கட் பண்ணும்போது இந்த மாதிரி பார்த்துக்கணும். வெட்டும்போது இந்த வளைவு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கையோட அமைப்பு வந்து மாறிக்கிட்டே தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பேக் தட்டு, ஃப்ரண்ட் தட்டு, ஸ்லீவ்னு சொல்லி நம்ம எல்லாமே வெட்டிட்டோம். இப்போ இந்த கைப்பகுதி பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி எடுத்தாச்சு. இருந்தாலும் இந்த கைப்பகுதியை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குறோம், இந்த வளைவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. ஒரு கால் இன்ச்சு வந்து குறைவாக இருக்குது. அடடா, இது மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா இல்லை, கால் இன்ச்சு வந்து கைப்பகுதி எப்போவுமே குறைவாக தான் இருக்கணும். அதை எல்லாருமே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக வச்ச உடனே பர்ஃபெக்டாக வந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணுறோம்ல, அப்போ குடஞ்சி இந்த ஃப்ரண்ட் பகுதியில் நம்ம குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம். இதனால் என்னென்னா இந்த கைப்பகுதி வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி உள்ளே போகும். அதனால் இது சரியாக இருக்கும். கால் இன்ச்சு வந்து குறைவாக இருக்கிறது தவறில்லை, அப்படி தான் இருக்கணும். இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் இந்த கை வந்து இவ்வளோ சூடு எச்சு கம்மி வரும். சென்டர்லேருந்து நீங்கள் மேக்ஸிமம் கை ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரெண்டு பக்கம் எச்சு கம்மி வரும். அந்த மாதிரி எச்சு கம்மி வராமல் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் இது ஓப்பனாக வச்சே நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதற்கான மெத்தடத்தை நம்ம இப்போ சொல்லி கொடுத்துருக்கோம். அதனால் வீடியோ வந்து பொறுமையாக இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங், பாய். ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அல்லது கேள்விகள் இருக்குன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நான் கட்டாயமாக உங்களுக்காக பதில் தரேன். நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே ஜாயின் பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye. இதே மாதிரி அடுத்த சூப்பரான வீடியோலையும் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை.